மகளிர் உலகக்கோப்பை 2025 ஃபைனல் மேட்ச்ல இன்னைக்கு இந்தியா வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா வந்து விளையாட போறாங்க. இன்னைக்கு ஒரு மாபெரும் கான்டெஸ்டா இருக்க போகுது. ஏன்னா இது வரைக்கும் இந்த ரெண்டு அணியும் ஒரு முறை வந்து கூட வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் வாங்கினதே கிடையாது. அப்படிப்பட்ட இந்த ரெண்டு அணி முதல் முறையாக அந்த வேர்ல்டு கப்பு அப்படிங்கிற ஒரு கனவோட போறாங்க. ரெண்டு அணி ஒரே ஒரு கனவு, ஒரே ஒரு கோப்படா. யாருக்குடா இந்த கோப்பை கிடைக்க போகுது, எந்த அணிக்குப்பா அந்த கோப்பை கிடைக்க போகுது அப்படிங்கிறதா இன்னைக்கு சவால் இருந்த ஒரு மேட்சஸ் இருக்க போகுது. இப்போதான் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் பெல் ஐக்கன் அதை கிளிக் பண்ணிங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் அனுப்பி வாங்க தெளிவாக வீடியோவில் பார்த்தலாம். இந்தியா வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக ஃபைனலுக்கு வரலங்க. இந்தியா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை வந்து ஃபைனலுக்கு வந்திருக்காங்க. ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா 2005 வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் ஃபைனல் முன்னேறினாங்க. ஆஸ்திரேலியா கிட்ட உதப்பட்டு ஃபைனலில் தோல்வி அடைஞ்சாங்க. அதுக்கப்புறம் 2017 மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலுக்கு முன்னேறினாங்க. இங்கிலாந்து கிட்ட தோல்வி அடைஞ்சு மறுபடியும் ரன்னர் அப் ஆனாங்க. இந்த மாதிரி ரெண்டு முறை இந்தியா வந்து வேர்ல்டு கப் ஃபைனல் முன்னேறி கப்புங்கிற அந்த கனவு வந்து பார்த்தீங்கன்னா கனவாக போயிட்டு இருந்தது. அதே மாதிரி தான் சவுத் ஆப்பிரிக்கா இது வரைக்கும் ஒரு டைம் கூட வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப்பில் இறுதி போட்டிக்கு முன்னேறினது கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட ரெண்டு அணிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து வேர்ல்டு கப் முன்னேறி இருக்காங்க. அதுவும் 7 முறை சாம்பியன், 7 முறை வந்து வேர்ல்டு சாம்பியனான ஆஸ்திரேலியாவை அரையிறுதியில் அடிச்சுட்டு இந்தியா வந்து இந்த ஃபைனலுக்கு முன்னேறி இருக்காங்க. 4 முறை சாம்பியன் ஆயிருக்காங்க. இங்கிலாந்தை பொறுத்தவரைக்கும் 4 முறை சாம்பியன் ஆயிருக்காங்க. அந்த மாதிரி இங்கிலாந்து சாம்பியன் அணி வந்து அரையிறுதியில் அடிச்சுட்டு சவுத் ஆப்பிரிக்கா முதல் முறையாக வேர்ல்டு கப் ஃபைனலுக்கு முன்னேறி இருக்காங்க. இந்த ரெண்டு டீமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமாக வந்து ஃபைனல் முன்னேறி இருக்காங்க. ரெண்டு டீமுமே இது வரைக்கும் ஒரு டைம் கூட வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் வாங்கினதே கிடையவே கிடையாது. இன்னைக்கு ஒரு புது சாம்பியன் கம்பல்சரி உறுதி. ஒன்று இந்தியா வாங்கணும், இல்லை சவுத் ஆப்பிரிக்கா வாங்கணும். ரெண்டு டீம்ல ஏதோ ஒரு டீம் இன்னைக்கு வேர்ல்டு கப் வாங்க போறாங்க, முதல் முறையாக வாங்க போறாங்க. புது சாம்பியன் இன்னைக்கு வந்து உருவாக போறாங்க. ரெண்டு டீம்லேயே தரமான பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. இந்தியன் டீம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மிருதி, ஜெனிமா பிளஸ் ஹர்மன்பிரீத் கவுர் வந்து ரிச்சா கோஷ் வந்துட்டு இந்தியன் டீமும் ஒரு வலுவான அணியாக இருந்துகிட்டு இருக்காங்க. பிளஸ் சவுத் ஆப்பிரிக்கா அதே மாதிரி தாங்க. மெர்சினா கேப் அந்த ஒரு ஆல்ரவுண்டர் ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஆல்ரவுண்டராக இருந்துகிட்டு இருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கா ஃபைனல் வரைக்கும் முக்கியமான ஒரு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா மெர்சினா கேப் அவங்க தாங்க. 5 விக்கெட் எடுத்திருந்தாங்க அந்த மேட்சை. இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா பொட்டலம் கட்டினாங்க. பேட்டிங்லேயும் ஒரு அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸுங்கிறது கொடுப்பாங்க. வேற லெவல் ஆல்ரவுண்டர். அவங்களுக்கு இதுதான் கடைசி வேர்ல்டு கப். அதனால அவங்களுக்கு இந்த வேர்ல்டு கப் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு பயங்கர ஒரு உத்வேகத்தோட வந்து சவுத் ஆப்பிரிக்கா அந்த மேட்ச் வந்து விளையாடுவாங்க. அதே மாதிரி லாரா வால்வர்ட் கேப்டன் அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த அவங்களுக்கு ஒரு கடைசி வேர்ல்டு கப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அவங்களும் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயர். ஓகே, சவுத் ஆப்பிரிக்காவிலையும் பார்த்தீங்கன்னா கிளர்க்கு, மெர்சினா கேப்பு ப்ளஸ் லாரா வால்வர்ட்டு நல்ல ஒரு இன்டென்ட்டோட ஆடக்கூடிய ப்ளஸ் மேட்சை எப்படியாவது முடிச்சு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இன்டென்ட்டான பிளேயர்ஸ்லாம் இருக்கிறாங்க. இந்தியன் டீம்லும் குவாலிட்டியான பிளேயர்ஸ் இருக்காங்க. அப்படிப்பட்ட ரெண்டு டீமும் இன்னைக்கு வந்து ஃபைனல் விளையாட போகிறாங்க. இந்த ஃபைனல் மேட்ச்சில் இந்தியா வந்து முதல் முறையாக இல்லைங்க, மூணாவது முறையாக ஃபைனல் முன்னேறியிருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கா முதல் முறையாக ஃபைனல் முன்னேறியிருக்காங்க. இந்த ரெண்டு டீமோட கனவுகள் இன்னைக்கு வந்து நிறைவேற போகுது. ரெண்டு டீம்ல ஏதோ ஒரு டீமோட கனவு நிறைவேற போகுது. யார் இந்த வேர்ல்டு கப் 2025 உமன்ஸ் டீம்ல வாங்க போறாங்க? இந்தியா இந்த வேர்ல்டு கப்பை வாங்க போறாங்களா இன்னைக்கு, இல்லை சவுத் ஆப்பிரிக்கா முதல் முறையாக இந்த வேர்ல்டு கப்பை வாங்க போகிறாங்களா அப்படிங்கிறது நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்மளோட Chandru sixer YouTube channel subscribe பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்களேன். யார் நண்பர்களே இந்த வருஷம் வேர்ல்டு கப் சாம்பியன் ஆக போகிறாங்க அப்படிங்கிறது நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட Chandru sixer YouTube channel subscribe பண்ண மறந்தாங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye friends.